ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். பொறுத்து கொள்ளுதல் சரியா, சினம் கோபம் இருக்கு. இகழ்ந்து பேசின உடனேயே நமக்கு கோபம் வரும், பிறகு தன்மான உணர்ச்சி வரும். இந்த சினமும் இந்த தன்மான உணர்ச்சியும் பிறவியை மாற்றுமா அப்படின்னு கேள்வி ஒன்று இருக்கு. பிறவியை மாற்றாது. கோபமும் தன்மான உணர்ச்சியும் நம்ம பிறவியை மாற்றாது. யாரே நினச்சிருப்பார், நம்ம அவமானம் எவ்வளவு பேசுகிறான், மழுங்கலாக இருக்கான்னு சொல்ல சொல்லிட்டு போகிறான். மழுங்கல்னா மழுங்கல் தானே. இதனால வரல ஞானிகள்லாம் மழுங்கல் தான், அல்லது நல்ல இல்லறத்தான். ஞானிகள் அத்தனை பேரும் மழுங்கல், ஏற்றே பேச மாட்டான், திட்டினாவோட பேசாமல் இருப்பான். ஆனால் அவன் ஜென்மத்தை கடை தட்டிக்கிறான். பல கோடி யுகங்கள் வாழ்கிறவன், வாழுகின்ற ஆசான் ம மழுங்காக இருப்பான். அல்லது குடும்பத்தை நிலை உயர்த்துகின்றவன், தன்னை பிள்ளை குட்டிகள், தன்னை மனைவி, மக்கள், சுற்றத்தார் இவர்களை காப்பாற்றக்கூடியவன். அவன் உணர்ச்சி வசப்பட மாட்டான். அவனும் மழுங்கலாக இருக்க வேண்டும். அவன் இல்லாவிட்டாலும் அவன் குடும்பத்திற்காக குடும்பத்திற்காக அவன் மழுங்கலாக இருக்க வேண்டும். பொறுத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறான் வள்ளுவன். இது ஞானிகளுக்கும் பொருந்தும், இல்லறத்தானுக்கும் பொருந்தும். ஆக வெட்டுகின்றவனையும் கீழே விழாமல் தாங்குவது தாங்குகிற நிலம் போல் தம்மை இகழ்வரை பொறுத்து கொள்ள வேண்டும். அது ஏன் பொறுத்து கொள்ள வேணும்னு சொன்னால், நீடி ஆயுள் வேண்டும் அல்லவா? உன்னை நம்பி இருக்க மனைவி மக்களுக்கு பாதுகாவலாக இருக்கணும் அல்லவா? பொறுத்து கொள்ளணும். சரியா, மனசு பொறுத்துக்கிறோம், அவன் ஆள்பட உள்ளவன், நம்ம பொறுத்துக்கிறோம். இருந்தாலும் சிந்திக்கும் போது அந்த கோபம் வரும் மனசில். அது இரத்த அழுத்தத்தை உண்டாக்கும், மலச்சிக்கல் உண்டாக்கும், மலச்சிக்கல் உண்டாக்கும், இரத்த அழுத்தம் உண்டாக்கும், பிரச்சனை உண்டாக்கும், உடம்புக்குள்ளே நோய் உண்டாக்கும். அது என்ன செய்வான் அடுத்த பாடலில், அதை மறக்க வேணுமா, முன்னே பொறுக்க வேணும்னா, ஒருத்தன் இடறி பேசினால் இகழ்ந்து பேசினால் பொறுத்துக்கொள் என்று நமது பாஷையில் பேசுவான். அடுத்த பாடலில் என்ன செய்வான், அதை மறக்கணும்னா பொறுத்து கொள்ள சொல்கிறேன், சரி நான் பொறுத்துக்கிறேன், ஆனால் அவன் இடறி பேசுறதை சிந்தையை விட்டு மாறலையே, நான் என்ன செய்வேன்? அண்ணன் அந்த பக்குவம் வரவில்லையே. நீலாம் வள்ளுவ பெருமான் பெரியோர்கள், எதையும் தாங்கும் இதயம் உள்ளவர்கள், எனக்கு அது பொறுத்துக்கவே முடியல. என்ன அவமானமாக பேசிட்டான், கெட்ட வார்த்தை பேசிட்டான்னு சொல்லிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் என்னை குத்திக்கிட்டே இருக்குதே, நீ என்ன என்ன பெரிய மனுஷன் அப்படி. அப்போ தான் ஏன் நான் இருந்தேன். அப்படிதான் அவன் யாராவது இடறி பேசினா அது மனசை போட்டுக்கிட்டு ஆஹா என்ன அப்படி பேசிட்டான் பேசினா இருந்தேன். நான் ஆசான் அகத்தீசனை பூஜை செஞ்சேன். அகத்தீசன் ஞானபண்டிதனை பூஜை செய்கிறார். பூஜை செய்ததுனால என்னாச்சு, சரி போ, நம்ம வினைப்பயன் குறையுது, வினை தீர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு அப்படி இந்த உணர்கின்ற பக்கம் ஆசான் வள்ளுவன் எனக்கு அகத்தீசன் எனக்கு கொடுத்தார்.